அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் பங்குச்சந்தையில் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்களுடைய லிக்விடிட்டி எந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்ற கெப்பாசிட்டி ரெண்டாம் பாவத்தை வச்சோம். அதே நேரத்தில் உங்களுக்கு யூகிக்கிற திறன் அப்படின்றதும், யூகிக்கிற திறன்னாக்க உங்களால் டெக்னிக்கல் வைஸ், அதாவது ஒன்று ஃபண்டமெண்டல் டெக்னிக்காக இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு டெக்னிக்கல் அனாலிசிஸ் மெத்தடில் இருக்கலாம், அல்லது சென்டிமெண்டல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அனாலிசிஸாக இருக்கலாம். இந்த மாதிரி அனாலிசிஸ் மல்டிபிள் பேக்கில் இருக்கக்கூடிய அனாலிசிஸ் மெத்தடில் நீங்கள் கையாளக்கூடிய தன்மையாக இருக்கலாம். இதெல்லாம் இருந்தால் வந்துருமானாக்க அதுக்குண்டான தன்மைகள் இந்த யோகங்கள் இருந்தால் இந்த ராசிகளுக்கு வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு லக்கு அப்படின்றது இந்த வாரம் எப்படிப்பட்ட தன்மைகள் இருக்கும், லக்காக இருக்குமா, லக்கின் பேஸில் தான் இந்த ப்ராஃபிட் வருமா, அல்லது ஏதோ நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத தன்மையில் வருதா அப்படின்றதும் அது எட்டாம் பாவத்தை வச்சோம். அதே நேரத்தில் உங்களுக்கு நெட்டை ரிசல்ட் அப்படின்றப்ப கடைசியில் இந்த ஃப்ரைடே ஈவினிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த வாரம் முடிஞ்சிருக்கு, ப்ராஃபிட்டில் முடிஞ்சிருக்கா, லாஸில் முடிஞ்சிருக்கா, இல்லை கேரி ஃபார்வர்டு நெக்ஸ்ட் வீக்குக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்காதா அப்படின்றது இந்த காணொலியில் வரிசையாக பார்ப்போம். அந்த வகையில் மேசராசி நேயர்களுக்கு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 162 புள்ளிகள் இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல லிக்விடிட்டி இருக்குது, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு யூகிக்கிற திறன் அப்படின்றது 122 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ 122 புள்ளிகள் அப்படின்றது பெருசாக நீங்கள் யூகிக்கிறது எல்லா ஷேர்ஸுமே பெருசாக சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி லக்குன்றது 122 புள்ளிகள் தான் இருக்குது. 122 புள்ளிகள் அப்படின்றதுனா உங்களுக்கு வந்து பெருசாக நீங்கள் வந்து லக்கும் இல்லை, உங்களுடைய யூகிக்கிற திறனும் நீங்கள் என்னென்ன செக்டர்லாம் யோகிக்க அது ரிவர்ஸாக போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பட் ஆனால் நெட் ரிசல்ட் 145 புள்ளிகள் இருக்குது. அப்போ உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேஸில் தான் உங்களுடைய net result, net income, net profit இருக்க போது. அதனால் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீக் என்ன இன்வெஸ்ட் பண்ணி ட்ரேட் பண்ணீங்களோ அதிலே ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதுலேயும் உங்களுக்கு சுக்கரநாதிக்கம் உள்ள ஷேர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது பெரிய அளவில் சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 120 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ ரொம்ப சர்ப்ளஸாக உங்களுக்கு ஃபண்டு இல்லை, ஏதோ ஓரளவுக்கு இருக்கிறத வச்சு சர்வேல் பண்ண முடியும் இந்த வாரத்தை அப்படின்றது தான். அல்லது நீங்கள் எதிர்பார்த்த தன்மையில் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். ஆனால் யூகிக்கிற ஷேர்ஸ்ன்றது நிறைய ஷேர்ஸை நீங்கள் அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. அதெல்லாம் சக்ஸஸான ஷேர்ஸ் தான். 141 புள்ளிகள் உங்களுடைய யூகிக்கிற திறன் இருக்குது. அதே மாதிரி அதிர்ஷ்டன்றது 160 புள்ளிகள் இருக்குது. 160 புள்ளிகள்ன்றது பெரிய அளவில் ஹியூஜ். அதாவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட தாண்டி நீங்கள் வந்து இது வந்து எனக்கு 10% தரும் அப்படின்னா அது 20% தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி டபுளாக தரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி நெட் ரிசல்ட் அப்படின்றது 137 புள்ளிகள் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, அதாவது ஏற்றி இறக்கி ஓரளவு நியூட்ரலாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நெட்டுன்றது இந்த வாரம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ துணிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணலாம். அது பெரிய அளவில் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குருவோட ஆதிக்கமுள்ள ஷேர்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஆதாயங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசினர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது பங்குச்சந்தையில் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 128 புள்ளிகள் இருக்குது. உங்களுடைய யூகிக்கிற திறன்றது 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ யூகிக்கிற திறன்றது மிகப்பெரிய அளவில் நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அது ஃபுல் ஸ்கோப்பில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது தான் உங்களுக்கு ஷார்ட்டேஜ் நிறையா இருக்குது. அதாவது ஒன்றும் பெருசாக உங்களுக்கு லிக்விட் இல்லை கையில். அதே நேரத்தில் லக்கு அப்படின்றது 105 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக நீங்கள் லக்கை பேஸ் பண்ணி இந்த வாரம் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. உங்களுடைய யூகிக்கிற திறனை பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறக்கூடிய அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் ரிட்டர்ன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, 156 புள்ளிகள் இருக்குது ரிட்டர்ன்ஸ். அப்படின்றப்ப நீங்கள் யூகிக்கிற ஷேர்ஸு அழகாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஷேர்களில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய பங்குச்சந்தை ஆக்டிவிட்டீஸ்ன்றது 123 புள்ளிகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி ஓரளவுக்கு பரவாயில்ல, அதாவது நார்மலாக தான் இருக்குது. ஆனால் 123ன்றது ரொம்ப கம்மி. அதே நேரத்தில் யூகிக்கிற திறன்ன்றது 122 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெருசாக உங்களுக்கு யூகிக்கிற திறனும் குறையுது, அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டியும் கம்மியாக இருக்குது. ஆனால் லக்குன்றது 145 புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்கள் ஏதோ அதாவது ஆல்ரெடி உங்களுடைய ஹோல்டிங்கில் இருக்கிற ஷேர்ஸு ஏதோ ஒன்று உயிர் வந்து வேகமாக பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 145 புள்ளிகள் இருக்குது. நெட் ரிசல்ட் அப்படின்றது 162 புள்ளிகள் இருக்குது. அப்போ இந்த வாரம் நீங்கள் எந்த விதமான ஆக்டிவிட்டிஸ் பண்ணாமல் இருந்தால் கூட உங்களுடைய ஹோல்டிங் ஷேர்ஸை மல்டிபிள் ப்ராஃபிட் அடையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதனால் நீங்கள் அழட்டிக்க தேவையில்லை, கவலைப்படவும் தேவையில்லை. அதே நேரத்தில் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்கள் மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குன்றப்ப 141 புள்ளிகள் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி. இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி 141 இருந்தாலே உங்களால் நல்ல லிக்விடிட்டி இருக்குதுன்னு அர்த்தம், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குன்னு அர்த்தம். அதே நேரத்தில் உங்களுடைய யூகிக்கிற திறன்றது 160 புள்ளிகள் இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் இமேஜ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதெல்லாமே நீங்கள் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஹியூஜாக ரைஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு லக்கு அப்படின்றது 137 புள்ளிகள் தான் இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல, 125 தான் மிடிலானது. 137ன்றது நீங்கள் எய்ம் பண்ணுறதை விட ஒரு 10% போவோம், 8% போவோம்னா ஒரு 4% 3% போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதாவது ஆனால் சக்ஸஸ் ஆன ஷேர்ஸ் தான் நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கிறது. பட் நெட் ரிசல்ட் அப்படின்றது 120 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் அவசரப்பட்டு நல்லா ஹியூஜாக ப்ராஃபிட் வரதுக்குள்ளவே நீங்கள் வெளியே வந்து நீங்கள் உங்களுடைய ப்ராஃபிட்டை கட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ நெட் ரிசல்ட்டு அப்படின்றது 120 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நல்ல ஷேர்ஸு நீங்கள் இமேஜின் பண்ண ஷேர்ஸு அதிகபட்சம் நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக ஹோல்டு பண்ணிங்கன்னா மட்டும்தானே உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் குறைவாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பெனிஃபிட் அடைய முடியும். இல்லைனாக்கா லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்போ அல்லது பெருசாக ஒரு லாபங்களை தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். நீங்கள் குருவோட ஆதிக்கம் உள்ள ஷேர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது பெரிய அளவில் ப்ராஃபிட் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கும் பங்கு சந்தையில் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி அப்படின்றது 156 புள்ளிகள் இருக்குது. ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்ல பெரிய அளவுலேயே உங்களுக்கு லிக்விடிட்டி நிறையவே இருக்குது. அதே மாதிரி யூகிக்கிற திறன் அப்படின்றது 105 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் அசியூம் பண்ண ஷேர்லாம் ரொம்ப டிபெண்ட் பண்ணாதீங்க. அப்போ நீங்கள் அசியூம் பண்ணாமல் அன்னைக்குள்ள மார்க்கெட்டில் எது ட்ரெண்டாக இருக்கோ அதை நீங்கள் மட்டும் இறங்குங்க. எனக்கு லக்கு உங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது. ஏன்னாக்கும் 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ நீங்களாக எதுவுமே யூகிக்காமல் அன்னைக்கு ஓப்பன் பண்ணதும் எது இன்றைக்கி பெரிய அளவில் ப்ராஃபிட் பண்ணுறாங்க அல்லது பெரிய அளவில் கெய்னராக இருக்காங்க அப்படின்னு டாப் கெய்னரை பார்த்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதில் தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நெட் ரிசல்ட்ன்றது 128 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ பெரிய அளவில் உங்களுக்கு ஹோப் இருந்தும் அதை லூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ கவனமாக விளையாடுறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த வாரன்றது உங்களுக்கு செவ்வாயோட ஆதிக்கமோ அல்லது சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள ஷேர்களில் தான் பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். மற்ற துறைகளில் இருக்கக்கூடிய ஷேர்கள் பெருசாக லாபங்களை தரதுக்கான வாய்ப்பு இல்லை. துளாராசி நேயர்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் இருக்கும்னு பார்க்குறப்ப 122 புள்ளிகள் தான் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி. அப்போ லிக்விடிட்டி பெருசாக இல்லை, அதாவது உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டின்றது குறைவாக இருக்குது. ஆனால் யூகிக்கிற ஷேர்ஸ்ன்றது 145 புள்ளிகள் இருக்குது. அப்போ ஓரளவுக்கு நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ்லாம் யூகிக்கிறீங்களோ அதெல்லாமே சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்போ அதெல்லாமே ரோல் ப்ளே பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி லக்கு அப்படின்றது 162 புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது, யூகிக்கிற திறன் நல்லா இருக்குது. ஆனால் லக்குன்றது மிகப்பெரிய அளவில் மூணையும் கம்பேர் பண்ணுறப்ப பெரிய அளவில் இருக்குது. ஆனால் நெட் ரிசல்ட்ன்றது 123 புள்ளி தான் இருக்குது. அப்போ லக்கு பெருசாக இருந்தால் கூட உங்களுடைய பணமே இல்லாத தன்மையில், அதாவது பணம் இல்லாதனாக்கா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி இல்லாத தன்மையில் பெரிய ப்ராஃபிட் அடையிறத நீங்கள் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது நீங்கள் விற்றதுக்கப்புறம் அந்த ஷேர் பெரிய அளவில் ரோல் ஆகி உங்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் பெருசாக அளவில் இருக்கும். இந்த வாரன்றது சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெரிய அளவில் அனுகூலமான பலனை லாபத்தை தரதுக்கான வாய்ப்புகள். விருச்சிக ராசினர்களுக்கு உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்குச்சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 160 புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு பெரிய அளவில் உங்களால் முதலீடு பண்ண முடியும் அல்லது உங்களால் ரோல், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ண முடியும் உங்களால். அதே மாதிரி உங்களுக்கு யூகிக்கிற திறன் அப்படின்றது 137 புள்ளிகள் இருக்குது. பரவாயில்ல, பெட்டரான, அதாவது 10 ஷேருக்கு நீங்கள் இமேஜின் பண்ணி வச்சுருந்தா அதில் 5 வந்து நல்லாவே ஆக்டிவிட்டீஸு நல்ல துள்ளுற ஷேர் தான் நீங்கள் யோசிச்சு வச்சுருக்கீங்க. அதே மாதிரி லக்குன்றது லக்கை பேஸ் பண்ணி இந்த வாரம் இல்லை, 120 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன யோசிச்சு வச்சுருக்கீங்களோ, என்ன யூகிச்சு வச்சுருக்கீங்களோ, எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அதில் மட்டுமே உங்களுக்கு பெனிஃபிட் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 141 புள்ளிகள் ரிசல்ட் இருக்குது. அப்படின்றப்ப நீங்கள் என்ன இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ, என்ன யூகிச்சு வச்சுருக்கீங்களோ அது மட்டும் தான் லக்கை பேஸ் பண்ணி இந்த வாரம் உங்களுக்கு ஆக்டிவிட்டீஸே கிடையாது. அதனால் 141 புள்ளிகள் உங்களுக்கு பெனிஃபிட் அடையுது அப்படின்றப்ப உங்களுடைய குருவின் ஆதிக்கம் உள்ள ஷேர்களை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். பெரிய அளவில் லாபம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்கு சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப உங்களுடைய 105 புள்ளிகள் தான் இருக்குது இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது. அப்போ பெருசாக உங்களுக்கு ஃபண்டு இல்லை கையில், அதாவது ரொட்டேட் பண்ணுறதுக்கோ அல்லது ப்ளக் பண்ணியோ அல்லது கடன் வாங்கியோ அது மாதிரிலாம் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இறங்குனாலும் அதில் பெரிய அளவில் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா உங்களை யூகிக்கிற திறன் அப்படின்றது 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ எந்தெந்த ஷேர்ஸ்லாம் நீங்கள் இது எல்லாமே ஷைன் பண்ணும், இதெல்லாமே நல்லா ப்ராஃபிட் பார்க்கும் அப்படின்றது எல்லாமே நல்லா சக்ஸஸாக உங்களுக்கு ஐடியா நல்லா இருக்குது, டெக்னிக்கல் அனாலிசிஸ் நல்லா இருக்குது, ஃபண்டமெண்டலாக நல்லா இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு ஃபண்டு கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றும் பெருசாக உங்களால் ரிட்டர்ன்ஸ் எடுக்க முடியாது. ஏன்னா லக்குன்றது 128 புள்ளிகள் தான் இருக்குது. அப்போ லக்குன்றது கம்மியாக தான் இருக்குது, அதாவது மாடரேட்டாக, அதாவது பெருசாக ஒன்றும் பெஸ்ட்டாகவும் இல்லை வீக்காகவும் இல்லை, அந்த மாதிரி 128 புள்ளிகள் தான் இருக்குது. ஆனால் நெட் ரிசல்ட்ன்றது 56 புள்ளிகள், 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ யூகிக்கிற திறனை வச்சு நீங்கள் கையில் என்ன அளவு லிமிட்டடாக தான் உங்களால் ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ண முடியும், அதற்குண்டான பெரிய அளவில் ப்ராஃபிட்டை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணால் கூட லாபம் தான், பட் அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைங்க. பட் இந்த வாரம்ன்றது செவ்வாய் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்களை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது பெரிய அளவில் லாபத்தை தரும். மகர ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் பங்கு சந்தையில் எப்படி இருக்கும்னு பார்க்குறப்ப 145 புள்ளிகள் இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி. அப்போ ஃபண்டு நிறைய உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும், அந்த அளவுக்கு ஓரளவுக்கு ஃபண்டு உங்கள் கையில் இருக்குது. அதேமாதிரி யூகிக்கிற திறன்றது 162 புள்ளிகள். இந்த ஷேர்ஸ் எல்லாம் போகும் அப்படின்னம்னாலும் அது ஜட்ஜ் பண்ணுற அனைத்து ஷேர்களுமே கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் லக்குன்றது பெரிய அளவில் இல்லை. அப்போ லக்கை பேஸ் பண்ணி இந்த வாரம் இல்லை, உங்களுடைய அனாலிசிஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஷேர்ஸ் தான் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே நேரத்தில் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப 122 புள்ளிகள் தான். அப்போ ஓப்பனிங்கில் பெரிய அளவில் ப்ராஃபிட் மாதிரி காட்டும், க்ளோசிங்கில் பெருசாக மைனஸ் பண்ணி முடிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கும். அப்போ ஜாக்கிரதையாக ஓப்பனிங்லேயே உங்களுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வெளியே வர்றது பெஸ்ட்டு. ஏன்னா ரிட்டர்ன்ஸ்ன்றது பெரிய லாபங்களை தரதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரம்ன்றது நீங்கள் சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ஷேர்களை இன்வெஸ்ட் பண்ணுறதுன்றது பெரிய அளவில் சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கும்பராசி நேயர்கள் உங்களுடைய பங்குச்சந்தையில் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப 137 பரல்கள் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல விழுந்திருக்கு. அப்படின்றப்ப உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது நல்லா இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுற பணம் ரொட்டேஷன் பண்ணி நீங்கள் தில்லா தைரியமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதில் ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். யூகிக்கிற ஷேர்ஸ்ன்றது பெருசாக இல்லை. அதாவது 120 புள்ளிகள் தான் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் எந்தெந்த ஷேர்லாம் கெஸ் பண்ணுறீங்களோ அதை விட்டுட்டு அடுத்த ஷேர்ஸு ப்ளே பண்ணணும். எதை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ மிஸ் பண்ண ஷேர் வேகமாக போகும். அதாவது மிஸ்னால் நீங்கள் வாங்கி விற்றுருப்பீங்க, அந்த ஷேர் மேலே போகும். ஆனால் வாங்கின ஷேர் கீழே போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு லக்கு அப்படின்றது 141 புள்ளிகள் இருக்குது, பரவாயில்ல. அதாவது என்னன்னாக்கா அதில் போனதுலேயும் கொஞ்சமாக நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்போ, அதாவது ஒரு 10% கிடைக்கிற இடத்துல ஒரு 6%, 4%, 3% இந்த மாதிரி ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா நெட் ரிசல்ட்ன்றது 160 புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டியை வச்சு தான் உங்களுடைய நெட் ரிசல்ட் இருக்க ஒழிய யூகிக்க திறனை வச்சோ லக்கோ வச்சோ இல்லை. நீங்கள் அப்போ தைரியமாக துணிஞ்சு நீங்கள் எந்ததெல்லாமே ஆல்ரெடி உங்களுடைய போர்ட்ஃபோலியோலையோ அல்லது வாட்ச் லிஸ்ட்லேயோ இருந்துச்சுனாக்கா அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த வாரம் என்ன டாப் கெய்னர்னு பார்த்து அதுக்குள்ளே நுழையிறதோ அல்லது நேற்று யார் டாப் லாஸர்னு பார்த்து அதில் நுழையிறதோ மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குருவின் ஆதிக்கம் உள்ள ஷேர்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட்டு உங்களுக்கு. அதுதான் உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன்ஸை தரும். மீனராசி நேயர்கள் உங்களுடைய பங்குச்சந்தையில் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறப்ப இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டின்றது 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி 156 புள்ளிகள் இருக்குது அப்படின்னம்னாலே உங்களோட லிக்விடிட்டின்றது நல்லாவே இருக்குது. நீங்கள் ஃபண்டை நினச்சா போடலாம், அடுத்தவங்க போடாமல் உங்கள் கையில் இருக்கும், அதை போட்டு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நெட் ரிசல்ட் அப்போ தான் ரொம்ப முக்கியம். கையில் அடுத்தவங்க காசை வச்சுட்டு நான் உங்கள் காசை போடுறதுன்றது ஒன்றும் இல்லை, அதை ஹோல்டிங் அடுத்தது கன்வெர்ட் பண்ணுறது ஒன்றும் இல்லை. அடுத்தவங்க காசை எடுத்து போடுறதுன்றது கொஞ்சம் டேஞ்சரான விஷயம். ஏன்னா ப்ராஃபிட் வருமா அந்த வாரம் அப்படின்றப்ப பெருசாக இருக்காது. ஏன்னா 105 புள்ளிகள் தான் இருக்குது நெட் ரிசல்ட். அப்படின்றப்ப பெருசாக நீங்கள் வந்து ஃபண்ட் ஃப்ளோ இருந்தால் கூட அதை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணால் ஹோல்டிங் பேட்டர்னில் அடுத்த வாரம் ஃபார்வர்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் போடுங்க. ஏன்னா யூகிக்கிற திறன்றது 128 புள்ளிகள் தான் இருக்குது. நீங்கள் என்னென்ன ஷேர்ஸ் எல்லாம் யூகிக்கிறீங்களோ அது பெருசாக சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. பட் லக்குன்றது 156 புள்ளிகள் இருக்குது. அப்போ லக்கு நல்லா இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஷேர்கள் தான் மட்டும் நல்லா இல்லை. அப்போ நீங்கள் வந்து ஏதோ ஒரு ஷேரை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, அது இறங்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். லக்கு இருந்தால் கூட அது அடுத்த வாரத்துக்கு தான் யூஸ் ஆகும் மொழி, இந்த வாரம் யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நெட் ரிசல்ட்ன்றது 105 புள்ளிகள் தான் இருக்குது. 105ன்றது பெருசாக உங்களுக்கு மைனஸ் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அப்போ இந்த வாரம்ன்றது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா அடுத்த வாரம் ஃபார்வர்ட் பண்ணுற மாதிரி உள்ள ஷேரில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது.
இந்த வாரம் நீங்கள் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடைய ஸ்டாக்ஸை நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறது பெஸ்ட்டு. அதில் பெரிய அளவில் லாபம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையில், ஏன்னா அஷ்டவர்க்க பரல் அப்படின்னம்னாக்கா 125 புள்ளிகளுக்கு கீழே எந்த ஒரு பாவத்தில் இருந்தாலும் அந்த பாவம்ன்றது உங்களுக்கு 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 8ஆம் பாவம், 11ஆம் பாவம்ன்றதை வச்சு தான் உங்களுக்கு கணிக்கப்படுது. அதாவது 2ன்றது தனம், 5ன்றது யூகம், 8ன்றது அதிர்ஷ்டம், 11ன்றது லாபம். இதன் அடிப்படையில் தான் அதில் எந்தெந்த பரல்கள் 125க்கு மேலே போனாலும் ஒரு நார்மல், 150க்கு மேலே போனால் பெனிஃபிட் அதிகமாகவே இருக்கும். ஏன்னாக்கா நீங்கள் யோசிக்கிறது ஒன்று, இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு டைம் ஒரு ஷேரு, பட் யோசித்தது இன்னொரு ஷேரு. அந்த நேரத்தில் சஃபல் மாறிடும். அதாவது இது இன்வெஸ்ட் பண்ணலான்றப்ப அதுக்குள்ளே இன்னொன்று இதில் பண்ணால் நல்லாயிருக்கும், அல்லது இதில் பண்ணியிருப்பீங்க அதில் லாக் ஆகிருக்கும், பணம் புரட்ட முடியாது உடனே. அது வந்து ஏன்னா இன்புட் அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் எதில் வேணாலும் இறங்கலாம். இன்புட்டு குறைவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஐடியா நல்லாயிருக்கும், அதிர்ஷ்டம் நல்லாயிருக்கும், பட் இன்புட் இல்லாதனால உங்களுக்கு அவுட்புட் வரதுக்கான வாய்ப்புகள் குறையும். அப்போ நம்ம இந்த வாரம் எப்படி எனக்கு இருக்கும், இந்த வாரம் நான் வந்து எந்த மாதிரியான ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ண முடியும், முதல் என்னுடைய திறமை எப்படி இருக்கும், என்னுடைய பண புழக்கம் எப்படி இருக்கும், என்னுடைய அதிர்ஷ்டம் எப்படி இருக்கும், என்னுடைய நெட் ரிசல்ட்டு எப்படி இருக்கும், மைனஸில் இருக்குமா ப்ளஸில் இருக்குமா, என்னுடைய மைனஸ் எப்படி எந்த அளவுக்கு குறையும், அல்லது ப்ளஸ் எந்த அளவுக்கு கூடும் குறையும், இந்த மாதிரி தன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு இறங்குறது பெஸ்ட்டு. ஏன்னா அதிகபட்சம் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது, கடன் வாங்கி ட்ரேட் பண்ணுறது அப்படின்றது நல்ல ஆரோக்கியமான இன்வெஸ்டர் கிடையாது, இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, ட்ரேடு கிடையாது. ஏன்னாக்க உங்களுடைய பணத்தையே என்னென்னா ஒன்றை ரெண்டாக்கணும், ரெண்டை நாளாக்கணும், இந்த மாதிரி தன்மையில் தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதன் அடிப்படையில் தான் நம்ம மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து நம்முடைய எல்லாருமே ஒரு ஷேரில் ஒருத்தர் நஷ்டத்தோடு வருவார், இன்னொருத்தர் லாபத்தோடு வருவார். ஆனால் ஒரே ஷேர், ஒரே ப்ரைஸ். ஏன் இது நடக்குது? அப்போ ஏதோ ஒரு கோளாறுன்றது உங்களுடைய ஹாரஸ்கோப்லேயோ அவருடைய ஹாரஸ்கோப்லேயோ இப்போ நடப்பு தசாபுத்திகள்லையோ உங்களுடைய, ஏன்னா 2, 5, 8, 11 அதிபதிகள் தங்களுக்குள் நல்லா இருந்து ராகுவும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் பங்குச்சந்தையில் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு மட்டும் நினச்சா ஒன்றும் இல்லை, அது வந்து உங்களுக்கு லேண்டு கோல்டு இது மாதிரி போடுற தன்மைகளை குறிக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு பிஸ்னஸ் மாதிரி, அதாவது ஒரு கேம்பிளிங் மாதிரி போடுறோம். 3:30 மணிக்குள்ளே நான் வந்து, அதாவது 9க்கு ஸ்டார்ட் பண்ணி 3:30க்குள்ளே நான் என்னுடைய லாபத்தை எடுக்கணும் அப்படின்னு பார்க்குறப்ப தான் இந்த டேஞ்சரான ஒரு ஜோனுக்குள்ளே நம்ம சிக்கியிருக்கோம்னு அர்த்தம். இந்த வகையில் எந்தெந்த ராசி நேயர்கள் இந்த வாரன்றது ஒவ்வொரு கிரகமும் 2ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் பலம் பெற்ற தன்மையில், இன்னும் டீட்டெயிலாக சொல்லணுன்னாக்கா அது வந்து பெரிய அளவில் காணொலி மாறிடும். அதனால் டீட்டெயிலாகனாக்கா உங்களுடைய தனிப்பட்ட முறையில் அந்த அமைப்பு, அந்த அம்சம், அந்த அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அனுகூலமான பலன் இருக்கும். இல்லைனாக்கா பெரிய அளவில் நஷ்டமோ அல்ல பெரிய அளவில் லாபமோ அடையிறதுக்கு உங்களுடைய ஜனனச்சாட்டு தான் ஆரோக்கியமான தன்மை, முதன்மையான தன்மையாக இருக்கும். இது எல்லாமே கோச்சாரம் தரக்கூடிய அஷ்டவர்க்க பரல்கள். அஷ்டவர்க்க பரலின் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கோள் எவ்வளோ பரல்கள் தர முடியும்? 0 முதல் 8 பரல் வரை ஒரு ராசிக்கு ஒரு கோளால் தர முடியும். அப்போ இந்த 5 நாட்களுக்கும் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, இந்த 5 நாட்களுக்கும் அந்த கோள் எவ்வளோ பரல்கள் தருதோ அதன் அடிப்படையில் அந்தந்த பாவத்தின் அடிப்படையில் அந்த ராசியின் அடிப்படையில் மாறுபடும் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கெப்பாசிட்டி, யூகிக்கிற திறன், அதிர்ஷ்டம் மற்றும் நெட் ரிசல்ட் இதெல்லாமே அதன் அமைப்பில் தான் உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன்னு ஒழிய, இதோட உங்களுடைய பர்சனல் சார்ட்டை பாருங்கள். அந்த சார்ட்டின் அடிப்படையில் எந்த பாவம் பலம் பெற்ற தன்மையில் பலன்கள் அதிகமாக பெற்றிருக்கோ அந்த பாவம் தான் உங்களுடைய லைஃபே தீர்மானிக்கும். அப்போ லைஃபே தீர்மானிக்கனாக்க 8ஆம் பாவத்தில் அதிக பரல் இருக்கிறதுன்றது உங்களுடைய அதிர்ஷ்டத்தை தரும். 11ஆம் பாவத்தில் அதிக பரல் இருக்கிறது உங்களுடைய லாபத்தை தரும். 5ஆம் பாவம் அதிகமாக இருக்கக்கூடிய பரல்ன்றது உங்களுடைய யுகத்தை தரும். 2ஆம் பாவம் அதிக பரல் பெற்ற தன்மையில் இருந்துச்சுனாக்கா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு கெப்பாசிட்டி தரும். அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் உங்களுடைய எல்லாருக்கும் மாறுபடும் ஒவ்வொரு ப்ராஃபிட் லாஸ். ஒரே ஷேரை ஒரே டைம் ஒருத்தர் இறங்குற ஒருத்தர் ஏறுறாருனாக்கா அதில் ஒருத்தர் ப்ராஃபிட் பார்ப்பார், ஒருத்தர் நஷ்டம் லாஸ் பார்ப்பார். அப்படின்றப்ப ஏன் நடக்குது அப்படின்னம்னாக்கா அவங்களுடைய தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய ஹாரோஸ்கோப் தன்மை அந்த மாதிரி தன்மையில் இருக்குன்னு அர்த்தம். இது போன்ற தொடர்ந்து பொருளாதார ரீதியாக இன்னும் டீட்டெயிலாக எப்படிப்பட்ட தன்மையில் இயங்கும். ஏன்னா பிரபஞ்ச சக்தின்றது மிகப்பெரிய ஒருத்தர் வந்து இதில் யாராலையுமே ஜட்ஜ் பண்ண முடியாது, ஒரு கெஸ் பண்ண முடியாது. இது போகும் போகாதுன்றது பின்னணியில் ஏதாவது இயங்கிக்கிட்டு இருந்தால் மட்டும்தான், சில இயக்கங்கள் வந்து வேறு மாதிரி மறைமுகமான தன்மையில் இயக்கினா மட்டும்தான் நேச்சுரல் ஃபால் அண்ட் க்ரோத்தாக இல்லாமல் ஆர்டிஃபிஷியலான ஃபால் அண்ட் க்ரோத்தாக செய்ய முடியுமோ ஒழிய மற்றபடி நேச்சராக. ஏன்னா பல கோடி மக்கள் இதுக்குள்ளே ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒரே டயத்தில் செல் பண்ணுறாங்க, பை பண்ணுறாங்க. அப்படின்றப்ப ஒருத்தர் வந்து ஒருத்தர் என்ன மாதிரியே இன்னொருத்தர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படின்றப்ப ஏன் அந்த மாறுபாடான தன்மையில் ஒருத்தர் லாபம் அடைகிறார், ஒருத்தர் நட்டம் அடைகிறார். இது வந்து நமக்கு எப்படி இருக்கும், இந்த ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த வாரம் அப்படின்றது மட்டும்தான் இந்த காணொலியோட கான்செப்ட்டு. அதனால் இது ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி தன்மைகளை பார்க்கணும். இதை ஓரளவுக்கு நீங்கள் புரிஞ்சாலே தெரிஞ்சாலே இந்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும், சேஃபாக இருக்குமா, செக்யூராக இருக்குமா, ஓரளவுக்கு போட்டதுக்கு கிடைக்குமா, அல்லது போட்டதுக்கு மேலே பெரிய அளவில் எனக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமா அப்படின்றது மட்டும் நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கங்க. மற்றபடி பெருசாக இது வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா பண்ணாதான்றது பண்ணும். பட் உங்களுடைய ஜனன சார்ட்டும் சப்போர்ட் பண்ணும் பட்சத்தில் தான் இது பெரிய அளவில் உங்களுக்கு ஆக்டிவாக இருக்கும். நன்றி, வணக்கம்.